தவம் பண்றதுக்கு சில பேர் எங்கேருந்து இமயமலைக்கு போறாங்க, அந்த மாதிரி இருக்கு. அதுக்கும் அங்க தவம் பண்றது சிறப்புங்களா, இங்க தவம் பண்றது சிறப்புங்களா?
அது வந்து சிலவங்களுக்கு வந்து ஏதாவது அதனால ஒரு அதாவது மற்ற சொன்னா பிரச்சனைகளுக்கு மத்தியில இருக்கிறதோட பிரச்சனை இல்லாத பகுதியில உட்கார்ந்து தவமோ ஏதோ பண்றது வந்து கொஞ்சம் உதவியா இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம், அந்த ஒரு நோக்கத்துக்காக வச்சுக்கிடலாம். அதுக்காக நம்ம இமயமலை வரைக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம இருக்கிற இடத்துல பண்ணிக்கலாம். ரெண்டாவது தவங்கிறது கூட ஒரு எல்கேஜி மாதிரி தான், எல்கேஜி யூகேஜி மாதிரி தான். இதுக்கு போய் நீங்க இமயமலை வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. அது அது நம்ம முக்கியமான விஷயம் வந்து நம்ம கையில இருக்கு, அதுதான் தெரிஞ்சுக்கிறது நம்முடைய. இது வந்து ஒரு பெரிய படிப்புக்காக நீங்க மேல்நாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். சின்ன எல்கேஜிக்காக நான் வெளிநாட்டுக்கு போறேன்ட்டு எல்லாம் போகணும், எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அதனால இது நம்ம இருக்கிற இடத்துலயே நம்ம முடிஞ்ச அளவுல பண்ணிட்டு, ஏன்னா அது வந்து கடைசி வரைக்கும் தவத்தினாலேயும் தியானத்தினாலேயோ ஒன்றும் சாத்தியம் ஆகாது. அது ஒரு பிரிலிமினரி, ஒரு ஆரம்ப கட்ட இதுதான். ஆரம்ப கட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரிதான் இமயமலைக்கெல்லாம் போகணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது.